ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம பொண்ணுக்கு வந்து நாத்தனார் வந்து வளையல் போடுவாங்க இல்லையா? ஸோ நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம், பொண்ணு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். நான் வந்து பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடான்னு எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கணேஷ்க்கு தம்பி, என் பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு தங்கச்சி. ஸோ இதுவும் ஒரு நல்லா தான் இருக்குது. video வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆமாம், ஒற்றைப்படையில் போடுவாங்க. ஃபுல்லாக வச்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இந்த பிள்ளைக்கு வேறு வேலையே இல்லை, எங்கே போனாலும் ஃபோனை தூக்கிறதுன்னு நினைப்பாங்க. கல்யாண பொண்ணு முறுக்கு தின்னுக்கிட்டு இருக்கு.
அத்தைக்கு பொட்டு வைக்கிறாங்க பாரு.
வைங்க வைங்க.
ம்.
ஆமாம், இப்போ ஹரிஸ் இருந்தாலும் நம்ம இப்போ நான் நிற்க முடியாது. கட்டுனதுதான் போதும், கட் பண்ணி திரும்ப நான்
இந்த மாமியார் அந்த சாக்லேட் அவ்வளோதான்.
காயத்ரி
குட்டி பாப்பா போட்டுட்டு அப்படியே
ஏன்னா விசேஷம்னா சைலண்ட் ஆயிடும்.
அது காலை காலை
இதை போடவா?
இது என்ன சும்மா
இது யார்? அது சும்மா வாங்குனீங்களா?
கணக்கா போடுறதுக்கு பாப்பாவுக்கு போட்டுட்டு
இந்தா, இந்தா.
சும்மா கையில
வளையல் போட்டு, வளையல் போட்டு. அந்த வளையல் தான் வேணும்.
மிட்டாய் ரூபா மிட்டாய்.
இங்க போடலன்னா கூட வீட்டுல போய் கூட போட்டு.
அப்பா இருக்காரு, அப்பா இருக்காரு. இந்த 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 ஜிம்னா போற, ஜிம்னா.
சரி வாங்கிட்டேன்.
இந்த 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 மார்க்கெட் போறோம், மார்க்கெட் போறோம்.
என்ன மார்க்கெட்?
பாப்பாவை கார்ல கூட்டு போவா, லட்டுக்குட்டியை கூட்டு போவா.
மார்க்கெட்.
சாய் தம்பி ஆட்டுட்டி விட்டு வந்தா.
கணேஷ்ட
ஏ
கணேஷ்டமா.
நீங்க போடுங்க.
சாப்பிட்டாச்சு வீட்டுல. சாப்பிட்டேன் தோசை.
பிள்ளைகளுக்கு போட்டு விடுங்க.
போட்டு விடு.
அந்த பிள்ளைகளுக்கு போட்டு கையில.
போட்டு விடுங்க.
புரியுதா?
சரி வைங்க. சும்மா சாசத்துக்கு வச்சுட்டு எடுத்துருங்க.
வைங்க.
பூ வைக்கணும்ல.
உனக்கு சைஸ் கரெக்டாக தான் வாங்கிட்டு.
கரெக்டாக அளவு வாங்கிட்டு வந்தாங்க.
ம்.
என்னடா?
இந்தா.
என்னடா காசு கொடுறா? காசு கொடுத்தா தான் வாங்க முடியும். காசு கொடுறா.
காயத்ரி கல்யாணம், சரணி கல்யாணம்.
காயத்ரிக்கு எத்தனை வாட்டிதே கல்யாணத்தை பண்ணுவீங்க?
காயத்ரின்னு வருது.
சரணி கோச்சுக்குவா.
வைங்கம்மா, எல்லாரும் லெஃப்ட்ல வைங்க. லெஃப்ட்ல வைங்க.
காசு இல்லையா? அப்ப முடியாது இல்லையா?
இந்தாங்க, உள்ள வச்சுக்கோங்க. முடிஞ்சுங்க.
இல்லை, நான் தனித்தனியாக முகூர்த்த கால் வளையல் போடுறது அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துக்கிறேன்.
ஆமா, அப்பதான் வியூஸ் போடும்.
சன்னைக்கா பாரு, இந்த பிள்ளை பார்க்காம அடி. ஏ, உன்னை காமிச்சிட்டு வரிசையா காமிச்சேன்ல. இதுக்கா நீ காலையில இருந்தே எடுக்க ஆரம்பிக்கிற? நீ என்ன அப்படி எடுத்த உடனே சொல்லிக்கிட்டு இருக்க?
உட்காருங்க, கீழே உட்காருங்க, உட்காருங்க.
இது எதுக்கு இதை கட்டி வச்சிருக்கீங்க?
இல்லைண்ணே, சொல்கிறோண்ணே, சொல்கிறேன் உங்களுக்கு என்ன ரீசன் சொல்கிறேன். சும்மாதான் கட்டி விட்டுருக்கேன்.
ஓகே, ஃபைனலாக வந்து பொண்ணுக்கு நல்லபடியாக நாத்தனார் வளையெல்லாம் போட்டுட்டாங்க. நான் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஆக்சுவலாக வந்து நான் வந்து அம்மா வீட்டில் இருக்கிறதா பிளான் பண்ணி தான் போனேன். ஹரிஸ் வந்து வீட்டில் விட்டுட்டு போயிருந்தனால அவன் அழுவான்னு சொல்லி கணேசனை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன விலாக் போடுவேன்னா marriage vlog தான். அதையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.